தைராய்டு சுரப்பியுடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து தைராய்டு சுரப்பியை ஆரோக்கியமாக வைத்திருக்கக்கூடிய உணவுகள் எது அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது பால் உணவுகள் தான். ரெண்டாவது பீன்ஸ், விதை வடிவமாக இருக்கக்கூடிய பீன்ஸ் வகை உணவுகள் அனைத்துமே இன்றைக்கு இந்த தைராய்டு உறுப்புக்கு மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். முளைக்கட்டிய கோதுமை, வீட் கிராஸ்ன்னு சொல்லக்கூடிய முளைக்கட்டிய கோதுமை இன்றைக்கு மிகச்சிறந்த உணவுப் பொருளாக பார்க்கப்படுகிறது. பசலைக்கீரை உடலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சிரமங்களையும் நீக்கக்கூடிய ஒரு அருமருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக பசலைக்கீரையை நம்ம சொல்ல முடியும். மீன், இன்றைக்கு மீனை போல சிறந்த தைராய்டு நோய்க்கு ஒரு உணவே கிடையாதுன்னு சொல்லலாம். வால்நட்டுன்னு சொல்லக்கூடிய அக்ரூட்டுடைய அமைப்பையே, அக்ரூட்டை வந்து ரெண்டா உடைச்சி நம்ம கழுத்து பகுதியில் வச்சு பார்த்தோம்னா எப்படி தைராய்டு சுரப்பி நம்ம உடம்புல இருக்கோ அதே போல இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த உணவுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நமக்கு கிடைக்கக்கூடியது தான். தைராய்டு நோயினால் அவதிப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பவர்கள் அல்லது தைராய்டு நோய் நீண்ட காலமாக அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நம்ம யாராக இருந்தாலும் இந்த உணவுகளில் ஏதேனும் ஒன்றையோ இரண்டையோ கான்சியஸா நம்முடைய உணவுல தினசரி சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை மட்டும் வைத்து பார்த்தாலே நம்மாலும் தைராய்டு நோயற்று, நோய் இருந்தாலும் குணமாகி நீண்ட கால நோயாக இருக்கும்போது நோயுடைய பக்க விளைவற்ற ஒரு வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் வாழ முடியும்.
Dr. Shreevarma's wellness அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.